Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி புதன்கிழமை. ஸோ அதனால் வந்து புதன்கிழமை மட்டுமே போடுற Mutton biriyani கடைக்கு தான் இங்கே இன்றைக்கி வந்திருக்கோம். அதுவும் திருப்பத்தூரில். திருப்பத்தூரில் சில கடைகள் வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை மட்டுமே Mutton biriyani போடுற வழக்கம் இன்னமும் இருக்குது. இது வந்து இன்னொரு கடை. ஸோ இன்னொரு கடையோட வீடியோ வந்து நான் அடுத்த வாரம் நான் போடுறேன். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கடைக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து Mutton biriyani ஸ்பெஷல் வெட்னஸ்டே மட்டும் தான் இங்கே Mutton biriyani கிடைக்கும். மற்ற நாள்களில் உங்களுக்கு சிக்கன் பிரியாணி சம்திங் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஸ்பெஷல் இங்கே Mutton biriyani தான். இங்கே ஒரு Mutton biriyani பார்த்தீங்கன்னா இரநூறுவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம அங்கே தான் போயிருக்கோம். இவங்களே வந்து Mutton இங்கேயே சேலும் பண்ணுறாங்க. Mutton சேல் பண்ணுறாங்க, ப்ளஸ் வந்து சிக்கனும் சேல் பண்ணுறாங்க. இவங்களே வந்து ஒரு மூணு டம்மு புதன்கிழமை நாள்னா பார்த்தீங்கன்னா மூணு மூணு டம் இறக்கி வச்சுருவாங்க. அப்படியே நீங்கள் கடைக்கு முன்னாடி போனீங்கன்னா மூணு டம் அப்படியே லைனாக இருக்கும். ஸோ குஸ்காவும் இருக்கும், பிரியாணியும் இருக்கும். இப்போ டைம் வந்து அரௌண்ட் வந்து ஒரு மூணு மணி ஆகும். மூணு மணி கூட இவங்ககிட்ட வந்து பிரியாணி அவைலபிளாக இருக்குது. ஏன்னா இது ஒன்லி வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை மட்டும் போடுறதுனால. டேஸ்ட் வைஸ் சொல்லணுன்னா நல்லா இருக்குங்க. நல்லா வேக வச்சு சில கடைங்களுக்கே ஒரு பெருமை இருக்கும்ல, கறினா பிரியாணி எப்படி இருக்கோ தெரியாது, பட் கறினா அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்ககிட்டயும் சரி Mutton வந்து பூ மாதிரி வேக வச்சுருந்தாங்க. அதிகமான ஆயில் கிடையாது, அதுதான் ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தது. ஏன்னா நம்ம எப்போ நம்ம சாப்பிட்றதா இருந்தாலும் ஆயில் அதிகமாக இருந்துச்சுன்னா மனசே ஒரு மாதிரியாகும், என்னடா இது இவ்வளோ ஆயில் இருக்குன்னு சொல்லிட்டு. இவங்ககிட்ட அந்த ஆயில் தன்மை வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, கொஞ்சம் ட்ரையாக தான் இருந்தது. அதே மாதிரி Mutton நல்லா வேக வச்சுருந்தாங்க, ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது. பீஸும் ஓரளவுக்கு மசாலா வச்சு கட்டினாங்க. அது ரொம்ப பிடிச்ச விஷயம். எப்போவுமே பிரியாணி வந்து வெற வெற வெறன்னு சாப்பிட்றத விட பீஸோட கொஞ்சம் மசாலா இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சில பேருக்கு மசாலா இருந்தால் சாப்பிடுவாங்க, சில பேர் மசாலா கம்மியாக இருந்தால் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு எப்படியோ அதை தே அதுக்கு இது பண்ண மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த கடைக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பக்கத்து கடை தான் ஹல்மதியா Mutton ஸ்டால் ப்ளஸ் வந்து சிக்கன் சென்டர்டாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி இவங்க பிரியாணியும் சேல் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கே போயிருக்கீங்களா? நம்ம திருப்பத்தூரில் இப்படி ஒரு புதன்கிழமை நாளில் மட்டுமே போகிற பிரியாணி கடை இருக்குதுன்னு உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? எனக்கே இன்றைக்கி தாங்க தெரியும், லேட்டாக தான் எனக்கே தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னே நான் நிறைய பிரியாணி சாப்பிட்ருக்கோம், பட் புதன்கிழமை மட்டும் போடுற மாதிரி ஒரு கடை இருக்குதுன்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது சொன்னால் தான் நம்மளுக்கே தெரியும். அதுதான் அங்கே ஒரு ஹைலைட்டே. நாம் அதை விட்டுட்டு வாணியம்பாடி ஆம்பூர் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பிரியாணி சாப்பிட்ருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஒரு கடை நம்ம திருப்பத்தூரில் இருக்குது. நீங்களும் போயிட்டு அங்கே சாப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய டேஸ்ட், உங்களுடைய கருத்து என்னன்றது கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இல்லை இதுக்கு முன்னாடியே இந்த கடைக்கு போன அனுபவம் இருந்தால் உங்கள் கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் மட்டும்தான், யாருக்கும் இதை வந்து நான் திணிக்கவும் இல்லை, இது இப்படி இருக்குன்னு நான் சொல்ல விரும்பல. இது என்னுடைய ஒப்பீனியன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் வந்து விடைபெறுவது Cine Times Babu. And bye bye and see you on next video guys. Thank you once again. Thank you. Bye bye.